Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் செட்டிநாடு ஸ்டைலில் இன்றைக்கி ஒரு சுவையான மீன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் மீன் குழம்புக்கு தேவையான ஒரு கிலோ மீன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. பாருங்கள், இப்போ இந்த மீன் குழம்புக்கு தேவையான மசாலாவெல்லாம் நம்ம ரொம்ப வறுத்து அரைச்சிக்கலாம். இப்போ மசாலாவெல்லாம் வறுக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துடலாம், அதாவது மல்லி விதை சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. இப்போ இது கூடவே ஒரு அஞ்சாறு பல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூடவே ஒரு நாலஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுபடட்டும். ரெண்டு தக்காளி நல்லா பழமாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நல்லா பெரிய பெரிய தக்காளியாக சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சேருங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். எண்ணெயில் சேர்க்கும்போது உங்களுக்கு குழம்புக்கு வந்து ஒரு நல்ல கலர் கொடுக்கும். அதுக்காக நான் எண்ணெயில் சேர்த்துருக்கேன். ஏன்னா ஏற்கனவே நான் வரமிளகாயும் சேர்த்துருக்கேன், மிளகு எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு காரம் கரெக்டாக இருக்கும். நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் மஞ்சத்தூள் மிளகாய் தூளும் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம வந்து அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கும்போது நம்ம சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கருகுனா மாதிரி ஆகிடும். அதனால் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. குழம்புக்கு தேவையான மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க.
அடுத்ததாக புளி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நான் புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேங்க. பாருங்கள், கொஞ்சம் புளி வந்து உங்களுக்கு நிறைய இருந்தால் தான், கொஞ்சம் அதிகமாக வச்சா தான் உங்களுக்கு மீன் குழம்பு நல்லாயிருக்கும். அதனால் இந்த அளவுக்கு புளி எடுத்து வச்சு நல்லா ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ணிடலாம். இப்போ குழம்பு ரெடி பண்ணிடலாங்க. மீன் குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகம் வச்சா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் குழம்பு அப்படின்றதுனால ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இவ்வளோ எண்ணெய் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துடலாம். இப்போ அது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ வெந்தயம்லாம் நல்லா செவந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் பொடியாக நறுக்கின ஒரு அரை கப் வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வந்து மீன் குழம்புக்கு எப்போவுமே கொஞ்சம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து குழம்பு வந்து நல்லா வாசனையாகவும் இருக்கும், அதே மாதிரி ருசியாகவும் இருக்கும். இது நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். இதிலே ஒரு கொத்தளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லாவே கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துடலாம். நம்ம ஏற்கனவே இது எல்லாமே எண்ணெயில் வதக்கின மசாலா தான், அதனால் ரொம்ப நேரம் வதக்க வேணாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், மசாலா வதங்கி நல்லா எண்ணெய் பிரித்து வந்துருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம புளிக்கரைச்சலை சேர்த்துடலாங்க. நான் நல்லா புளியை கரைச்சி நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்கு நல்லா குழம்பு கொதிக்கணுங்க.
இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். குழம்பு வந்து ஒரு அஞ்சாறு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. எண்ணெய் நல்லா பிரித்து வந்துருக்கு பாருங்கள். மீன் போடுறதுக்கு முன்னாடியே குழம்பு வந்து நல்லா கொதிச்சாதான் உங்களுக்கு மீன் போட்டதுக்கு பிறகு குழம்பு சூப்பராக இருக்கும். இப்போ இதில் ஒரு அரை கப் அளவு நான் அரை மூடி தேங்காய் துருவல் எடுத்து நல்லா அரைச்சி அதில் பால் வடிகட்டி வச்சுருக்கேங்க. ஒரு அரை கப் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். நான் மீன் சேர்க்குறதுக்கு முன்னாடியே நான் தேங்காய் பால் சேர்க்குறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து மீன் சேர்க்கும்போது உங்களுக்கு தேங்காய் பாலோடு அந்த குழம்பு சேர்ந்து மீன் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதனால தான் மீன் சேர்க்குறதுக்கு முன்னாடியே நான் தேங்காய் பால் சேர்க்குறேன். இப்போ இந்த தேங்காய் பால் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நம்ம நான் கொதிக்க விடணும். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். இப்போ தேங்காய் பால் சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம மீன் சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மீன் நல்லா வேகட்டும். இப்போ மீன் சேர்த்து ஒரு ஆறு நிமிஷமாக நல்லா கொதிச்சுட்ருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கம கமன் இருக்குது. பாருங்கள், மீனும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பராக மணக்க மணக்க செட்டிநாடு மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி மசாலா வறுத்து அரைச்சி செய்யும்போது உங்களுக்கு குழம்பு ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப கமக்கமன்னு ஒரு வாசனையோடு இருக்கும். இதில் தே சேர்த்துருக்க தேங்காய் பால் வந்து நீங்கள் மீன் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்குங்க. இனிமேல் மீன் வாங்கினா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.